இன்னொருவன் என்ன வந்து தொட்டதும் இல்லை, தொட்டவன தப்பிக்கலாம் விட்டதும் இல்லை. மீசையிலே மண்ணு வெட்டுனரே எண்ணு ஆயும் புலி.
இவ ரொம்ப நேரமா குனிஞ்சு கீழே என்னதான் பண்ணிட்டு இருக்கா? நம்ம வந்து உட்கார்ந்தது கூட தெரியல. பூ வேற வேஸ்டா கீழே கொட்டிட்டு இருக்கா. ஏட்டி சுக்கி,
ஓ நீங்களா? நீங்க எப்போ வந்தியா?
நானும் ரொம்ப நேரமா பார்த்துட்டு தான் இருக்கேன். எதுக்கு டீ இப்படி பூவை வேஸ்ட் ஆக்குத?
அடப்பாவி கருவாப்பையிலே, கோலம் தானவையா போடுவேன்.
கோலமா?
ஆமாம், பூ கோலம் போடுவேன். நல்லா இருக்கா?
உன்ன மாதிரியே பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு டீ.
போதும்.
நிஜமா தான் டீ சொல்லுதேன்.
ஏங்க என்ன பண்ணுவியா? சும்மா இருங்க. பூவை சும்மா சும்மா பிச்சு பிச்சு இப்படி போடாதியா.
ஒரு அழகான தேவதை வந்து வாசல்ல கோலம் போடுற மாதிரியே இருக்குது பாத்துக்க.
என்ன இல்லை என்னன்னு கேட்கேன். கிண்டல் பண்ணுவீங்களோ? கோவத்தை கலப்பக்கூடாது சொல்லிட்டேன். போங்க எந்திரிச்சு மொத.
கோவத்தை பாரு, முட்டை கண்ணு.
ஓவியத்தை திரைமறைவில் ஒளித்து வைப்பதேனம்மா? ரசிக்க வந்த ரசிகனின் விழிகளை மூடாதே. சிலையில வீடு கட்டவா.
போதும் டீ, எம்பிட்டு நேரமே கோலம் போடுவ.
அது எங்களுக்கு தெரியும். நீங்கள் உங்கள் சோழியை பார்த்துட்டு போங்க. இப்போ எதுக்கு இங்கே வந்து உட்காந்துருக்கியா?
அதுவா, இங்க பாத்தியா, நம்ம ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்கோம். பக்கத்துல யாருமே இல்லை கேட்டியா?
அதுக்கு
அது அது வந்து
பக்கத்தில் மட்டும் வந்திய கொன்று போட்டுருவேன்.
ஆ ஆவுனா இதை சொல்லிருட்டி. சிரிச்சியோ?
இப்போ எதுக்கு இங்கே வந்தீரு?
உன்னை பார்க்கலான்னு தான் வந்தேன் பார்த்துக்க.
ஆ அதான் பார்த்தாச்சுல.
ஏடி, ரொம்ப நேரமா இந்த வீட்டில் டீ கேட்டுக்கிட்டு இருக்கேன் பார்த்துக்க. யாருமே தர மாட்டேங்காங்க. அதே நீ இருக்கியான்னு பார்க்கலான்னு வந்தேன் பார்த்துக்க.
ஆ அது அப்படியா?
வாட்டி.
சே, நம்ம தான் தப்பாக நினச்சிட்டோமோ? ஆ இதோ வாரேங்க.
ஆமா நில்லு, நீ என்னடி நினைச்ச?
ஆ அது வந்து
ஒழுங்கா சொல்லிடு.
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லையே. ஒன்றும் இல்லை, நான் போகிறேன்.
ஏட்டி நில்லு, நம்ம இவகிட்ட டீ தானே கேட்க வந்தோம். இவ என்ன நினைச்சிருப்பா? ஆ ஏட்டி சுக்கி, நானும் வரேன். இதை தெரிஞ்சுக்கலைனா நம்ம மண்டை வெடிச்சிரும் பார்த்துக்க. அழகா தாயா இருக்குது, நல்லா போட்டுக்காளே.
மாமா, உங்களை எம்பிட்டு நேரமாக தேடிக்கிட்டு இருக்கேன் தெரியுமா?
எதுக்கு
இந்த ட்ரெஸ்ஸு நல்லா இருக்குதா?
இது என்னட்டி கேள்வி? இதுதான் நீ எப்பவுமே போடுவிய, வேற என்ன புதுசா கேட்கற?
ஆ நீங்கள் சொல்லுங்கள்.
ஆ நல்லா இருக்குது.
நான் அழகா இருக்கேனா?
இன்னைக்கு இந்த பயபுல நம்மளை சுத்திக்கிட்ட கோர்த்து விட போகுது போலுக்கே. அந்த முட்டைக்கண்ணி வேற இப்பதே உள்ள போனான், திரும்பி வந்தாலாக்கும் எஸ்கேப் ஆயிடுறாராம்.
என்ன மாமா, நான் அழகா இருக்கனான்னு கேட்கேம்ல.
தொலைஞ்சு சொல்லி தொலைவோம். ஆ நல்லா இருக்குடி.
நிஜமாவா?
ஆமா.
மாமா.
என்னம்மா?
அனாக்கா கல்யாணம் முடிஞ்சதும் அடுத்து நம்மளுக்கு தானே?
ரொம்ப முக்கியம்.
சொல்லுங்க.
ஆ அது அது வந்து ஆமா, எனக்கு லைட்டாக தலைவலிக்கு, நான் உள்ள போறேன்.
அச்சோ, தைலம் போட்டு விடட்டுமா?
ஆ அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் பார்த்துக்கிட்டேன்.
ம். டேய், நீ என்ன பிளான் போடுதேன்னு எனக்கு தெரியாது. இந்த ராணி ஒன்று நினச்சா அடையாம விட மாட்டா கேட்டியா? நீ எனக்கு தான், யாருக்காகவும் ஒன்றை விட்டு கொடுக்க மாட்டேன். என் கழுத்தில் ஏறுற தாலி உன் கையால் தான் ஏறும் பார்த்துக்க. நீ என்ன பிளான் வேணாலும் போட்டுக்க, அது இந்த ராணிக்கிட்ட செல்லாது.
உன் புடவை மடிப்புல நான் விழுந்து புட்டேனே, என் இதய துடிப்புல நீ கலந்து விட்டாயே. தொட்ட உடனே தொட்ட உடனே தட்டிக்கிறியே தட்டிக்கிறியே, தொட்ட உடனே தொட்ட உடனே தட்டிக்கிறியே தட்டிக்கிறியே. என்ன தொட்டு.
அட பாவமே, இம்புட்டு நேரமும் நம்ம கனவுதான் கண்டிருக்கோம். ஆனாலும் நல்லா இருந்துச்சு.
இவ இங்கே என்ன பண்றா?
ஆ, அது அது வந்து
இல்லை இருக்கட்டும், பரவாயில்ல. தூக்கம் வந்தா தூங்கு, நான் வெளியே இருக்கேன்.
இல்லை இல்லை இருக்கட்டும். கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு கேட்டியலா, அதான் வந்து படுத்துட்டேன். சாரி.
இல்லை இருக்கட்டும், பரவாயில்ல மலர்.
நீங்கள் தூங்குங்க, நான் வெளியே இருக்கேன். ஏன் அப்படி பார்க்குறியா?
ஒன்றும் இல்லை. உனக்கு ரொம்ப சிரமமாக இருக்குதோ? இல்லை உனக்கு ரொம்ப சிறையாக இருந்தால் சொல்லு, உன் வீட்டுக்கே உன்னை அனுப்பி வச்சிடுதேன். அன்னிக்காகலாம் நீ இருக்க வேண்டிய அவசியம் இல்லை கேட்டியா? நான் அவங்கக்கிட்ட சொல்லி சமாளிச்சுக்கிடுதேன்.
அது அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஏன் இப்படியெல்லாம் பேசி என்ன கஷ்டப்படுத்துதிய?
அப்படி இல்லை மலர், உன் வீட்டில் இருந்த மாதிரி இங்கே இருப்பியான்னு தெரியல பத்தியா?
எனக்கு இங்கே ஒன்றும் குறை இல்லை கேட்டியலா, நான் நல்லாத்தே இருக்கேன். உங்கள் சோழியை பாருங்க சரியா? ஆளு மூஞ்சியை பாரு. போங்க அந்த பக்கம்.
கோவத்தை பாரு. ஏன் ஏன் புருஷ வீடு யார் ரூமுன்னு சொல்ல வேண்டியதானே? கண்ணை கசக்கிட்டுல போறா. போடி போ. இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படி இருக்கேன்னு நானும் பார்க்கேன். ஏ மலர், எனக்கு ஒரு கப்பு டீ கொண்டு வரியா?
முடியாது, போய் நீங்களே போட்டுக்கிடுங்க. எரும மாடு.
கோவத்தை பாரு. இன்னும் கொஞ்ச நாளைக்கு தாண்டி பொண்டாட்டி, அதுக்கப்புறம் எல்லாம் மாறிடும் கேட்டியா? மொப்ப மட்டும் சிக்கட்டும், அதுக்கப்புறம் எல்லாம் சரியா போயிடும். அது வரைக்கும் இந்த சிவாவோட டார்ச்சரை நீ தாங்கிட்டே ஆகணும். ஆனா இந்த ஃபீலும் நல்லாத்தே இருக்குது. இவாளை வெறுப்பேத்தி பார்க்கறதே சுகந்தேன்.
ஏலே சிவா, என்னடா சொன்ன?
என்னம்மா?
இப்போ எதுக்கு அவ அழுதுட்டு போறா? ஏன்டா அந்த பொண்ணுக்கிட்ட வம்பு பண்ணிக்கிட்டே இருக்க? உன் சேட்டையை குறைக்க மாட்டியோ? பாவம்டா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, விடுங்க பார்த்துக்கிடலாம். ரொம்ப அழுத்துட்டு போகிறாளோ?
ஆமாம் ஆமாம், உன் சேட்டையில மூட்டை கட்டி வச்சுக்க பார்த்துக்க. பாவம்டா அவ.
அதான் நான் பார்த்துக்கிட்டேன்னு சொல்லுதேம்லம்மா, விடுங்க.
என்னமோ பண்ணுப்ப, இன்னமும் விளையாட்டு பிள்ளையாவே இருக்க பார்த்துக்க. என்னமோ பண்ணிட்டு போங்க, நீயாச்சு அவளாச்சு. கல்யாணத்துக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டியா?
ஆ அதெல்லாம் முடிஞ்சிட்டுமா. கோயிலுக்கு போக வேண்டியதுதான். அண்ணே தாலி மட்டும் கட்டுனா போதும், எல்லா ஏற்பாடும் சிறப்பாக முடிஞ்சிட்டு.
சரிடா. காலையிலேருந்து இந்த செல்வா பையில காணுமே.
அண்ணே கடையிலலாம் இருந்தா
அவனைத்தான் போக வேணான்னு சொன்னேன்லடா. பிறவு என்னத்துக்கு அவன் போனா?
ஏதாவது முக்கியமான வேலை இருக்குதோ என்னமோ.
ஒரு அட்டு போய் பார்த்துட்டு வாயேன்.
அதெல்லாம் வந்துருவாங்கம்மா, எனக்கு டயர்டாக இருக்குது.
டேய் அம்மா சொல்கிறேன்ல, போயிட்டு வாடா.
சரி விடுங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
மற்ற ஏற்பாடெல்லாம் நான் இங்கே பண்ணுவேன், சரியா?
ஆ சரி.
என்னட்டி அப்படி பார்க்குற?
ஏட்டி சுக்கி பாத்தியா? அனு அக்காக்கு கல்யாண கலை வந்துட்டுடி.
சும்மா இருங்கடி.
நிஜமாதாக்கா சொல்லுதேன், மூஞ்சில தெரியுதே. ஆனால் என்ன, சிம்பிளாக கோயில் வச்சு பண்ணுதாவ. இல்லைன்னா மாமாவோட கல்யாணத்தை எப்படி கிராண்டாக வைக்கணும்?
அதான் அவங்களுக்கு பிடிக்கலையேட்டி.
என் கல்யாணம்லாம் இப்படி நடந்து போயிருமோ? ஆத்தி,
உனக்கு எப்படி நடக்கணும்?
எனக்கா என் கல்யாணம்லாம் இப்படி நடக்கக்கூடாது கேட்டியா? நல்லா கிராண்டாக பண்ணணும் டி. எல்லாத்தையும் கூப்பிடணும், நல்ல வடை பாயாசத்தோட சாப்பாடு போடணும்.
அதான டீ பார்த்தேன், எங்காவது சொல்லாம போயிடுவாளோன்னு நினச்சேன் பார்த்துக்க. சும்மா இருங்க டீ, எப்போ பார்த்தாலும் இவாளுக்கு என்ன கிண்டல் பண்ணுறதே வேலையாக போச்சுது பார்த்துக்க.
அப்படி இல்லைக்கா, மாமா மட்டும் இப்போ உங்களை பார்த்தாங்களான்னு வச்சுக்கோங்க, அப்படியே மயங்கி போய் நின்றுவாங்க.
சும்மா இருட்டி.
ஐயோயோ, பாத்தியாட்டி சுக்கி, அனு அக்கா எப்படி வெக்கப்படுதாவன்னு.
ஏட்டி நீ வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டியோ? ஏட்டி அவங்களை கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கவ. நீயும் இந்த குடும்பத்தில் வாழ வந்தவதேன். பரவு கவனிச்சுக்கிறேன் டி உன்னை.
ஐயோ, அதை ஏன் கேட்குதிய? இந்த ரவுடி பைய பிள்ளைகிட்ட வந்து இப்படி மாட்டிக்கிட்டோமே, போடவும் முடியலை ஒளியவும் முடியலை கேட்டியலா?
அடி பாதகத்தி, எப்படி டி விமலை உனக்கு பிடிச்சது?
அதை ஏன் டீ கேட்குத? பயப்புள்ள எனக்கு சீடை முறுக்கு எல்லாம் வாங்கி கொடுத்துச்சு பார்த்துக்க.
தீனி பண்டாரம் அதில் தான் கவுந்துட்டியாக்கும்.
ஆமாக்கா, இப்போ வீட்டை விட்டு வெளியே கூட போக முடியல கேட்டியலா? என் அம்மையை கூட பார்க்க முடியலக்கா. எங்கே போனாலும் துரத்தி வந்து பிடிச்சிட்றான் பார்த்துக்கங்க, தப்பிச்சும் ஓட முடியலக்கா.
அப்போ நல்ல வசமாக வந்து சிக்கிட்டேன்னு சொல்லு.
ஆமாம், நானாச்சும் பரவாயில்லக்கா. இங்கே நிற்காலே சுக்கி, ராமாமா பின்னாடி எப்படியெல்லாம் சுத்துனாரு தெரியுமா?
இவாளே எம்புட்டு வேதனைப்பட்டிருக்கா தெரியுமா?
ஆத்தி என்னட்டி சொல்லுதிய?
ஆமாக்கா.
நல்லவ மாதிரி பேசினா தெரியுமா? கடைசியில் இந்த கருவா பையன் என்கிட்டே போய் சொல்லிட்டானே. அப்ப நானும் வந்து சிக்கிட்டேனாடி.
அதை எப்படி நாங்கள் சொல்லுவோம்?
கன்ஃபார்மாக வந்து சிக்கிட்டிய. நானும் இந்த பயபிள்ளைகிட்ட வந்து சிக்கிட்டேன் பார்த்தீங்களா? அப்போ மலரு அதை ஏன் கேட்குதிய? சிவா யாருன்னு மலருக்கு தெரியவே தெரியாது. அவன் ஒரு போலீஸ்காரன்னு மட்டும்தான் தெரியும் பார்த்தீங்களா? இப்பத்தே பயபுல கண்ணால பார்த்துட்டு.
கதறி கதறி அழுதாளே.
ஆத்தி என்னட்டி சொல்லுதிய? ஆமாக்கா. அப்புறம் பிறவு என்ன பண்ண சொல்லுதியா? இதுவே வாழ்க்கைன்னு போச்சுது. அதே மூணு பேரும் வந்து வாசமாக சிக்கிட்டோம்.
இப்போ நீங்களும் வந்து சிக்கிட்டியல்ல. இந்த பைய பிள்ளைங்க ஆட்டம் ஜாஸ்தியாக இருக்கும் பாருங்க.
என்னட்டி இப்படியெல்லாம் பயமுறுத்துதிய? சரி சரி, மாமா எங்கே போனாவ? அவர் வேலை இருக்குதுன்னு வெளியே இல்லாட்டி போனாரு.
ஆமாம் ஆமாம், ஏதாவது சோழி இருக்கும் கேட்டியலா?
இவங்க குணம் தெரியாம இந்த ராணி பிள்ளை வேற வந்து இவங்களை பாடா படுத்துதா. அது அது வந்து என்னத்த சொல்ல, சித்திர புத்தைங்க இப்போ அமைதியாக இருக்கானுங்க. என்ன நடக்கும்னு சொல்லக்கூட முடியாதுக்கா. கொசுறு பிடிச்சவங்க திடீர்னு எதையாவது பண்ணிடுவானுங்க கேட்டியலா? இவகிட்ட நம்ம எப்படி சொல்லுத? சொன்னாலும் இந்த ராணி கேட்க மாட்டாளே. என்னக்கா? ஆ ஒன்றும் இல்லை. சரி சரி, இதெல்லாம் விடுங்க. சாப்பிட ஏதாவது கொண்டு வரட்டுமா? இல்லை டீ வேணாம்.